அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது 784 பெருக்கல் 953 கால்குலேட் பண்ணோம்னா 152. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 324. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் 966 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 440 பெருக்கல் 966 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 440 பெருக்கல் 966 இதை கால்குலேட் பண்ணோம்னா 425 040. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 040 நோட் பண்ணிக்கிறோம். 040 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 027 0 பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 027 பெருக்கல் 966 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 027 பெருக்கல் 966 கால்குலேட் பண்ணோம்னா 260 82. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் இருக்கிற நம்ம 0 82 நோட் பண்ணிக்கிறோம். 0 82. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 372. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 372 பெருக்கல் 966 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 372 பெருக்கல் 966 கால்குலேட் பண்ணோம்னா 359 352. இதில் கடைசியில் இருக்கிற ஒரு 352 நோட் பண்ணிக்கிறோம். 352. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 192. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 192 பெருக்கல் 966 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 192 பெருக்கல் 966 கால்குலேட் பண்ணோம்னா 185 472. இதில் கடைசி நம்பர் 472 நோட் பண்ணிக்கிறோம். 472. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 912. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 912 பெருக்கல் 966 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 912 பெருக்கல் 966 கால்குலேட் பண்ணோம்னா 880 992. இதில் கடைசி நம்பர் 992 நோட் பண்ணிக்கிறோம். 992. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 682. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 682 பெருக்கல் 966 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 682 பெருக்கல் 966 கால்குலேட் பண்ணோம்னா 658 812. இதில் கடைசி நம்பர் 812 நோட் பண்ணிக்கிறோம். 812. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்டாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் 811. எட்டாம் நம்பர் ஏ போலியும் ஒன்றாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 811 பெருக்கல் 966 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 811 பெருக்கல் 966 கால்குலேட் பண்ணோம்னா 783 426. இதில் கடைசி இருக்கிற நம்பர் 426 நோட் பண்ணிக்கிறோம். 426. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 869. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 869 பெருக்கல் 966 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 869 பெருக்கல் 966 கால்குலேட் பண்ணோம்னா 839 454. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 454 நோட் பண்ணிக்கிறோம்.
454. அடுத்து பார்த்தீங்கன்னா 729 பெருக்கல் 966 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 729 பெருக்கல் 966 இதை கால்குலேட் பண்ணோம்னா 704 214. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 214 நோட் பண்ணிக்கிறோம். 214. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 331. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 331 பெருக்கல் 966 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 331 பெருக்கல் 966 இதை கால்குலேட் பண்ணோம்னா 319 746. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 746 நோட் பண்ணிக்கிறோம். 746. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 954. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 954 பெருக்கல் 966 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 954 பெருக்கல் 966 கால்குலேட் பண்ணோம்னா 921 564. இதில் கடைசி 564 நோட் பண்ணிக்கிறோம். 564. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 553. அஞ்சாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. 553 பெருக்கல் 966 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 553 பெருக்கல் 966 கால்குலேட் பண்ணோம்னா 534 192. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 192 நோட் பண்ணிக்கிறோம். 198. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 908. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 904 பெருக்கல் 966 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 904 பெருக்கல் 966 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 904 பெருக்கல் 966 கால்குலேட் பண்ணோம்னா 873 264. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 264 நோட் பண்ணிக்கிறோம். 264. அடுத்து பார்த்தீங்கன்னா 538 பெருக்கல் 966 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 538 பெருக்கல் 966 கால்குலேட் பண்ணோம்னா 519 708. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 708 நோட் பண்ணிக்கிறோம். 708. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பரும் எட்டாம் நம்பரும். 784. ஏழாம் நம்பர் ஏ போலியும் எட்டாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 784 பெருக்கல் 966 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 784 பெருக்கல் 966 கால்குலேட் பண்ணோம்னா 757 344. இதில் கடைசி நம்பர் 344 நோட் பண்ணிக்கிறோம். 344. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. மூணாம் நம்பரும் நாலாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 324. மூணாம் நம்பர் ஏ போலியும் நாலாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. 324 பெருக்கல் 966 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 324 பெருக்கல் 966 இதை கால்குலேட் பண்ணோம்னா 312 984. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 984 நோட் பண்ணிக்கிறோம். 984. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது 14/7/2024 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 15ஆம் தேதி வின் வின் W 778வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறத பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 1ஆம் நம்பர் வந்து 12 நாள் ஆச்சு. இன்னொரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 1ஆம் நம்பர் பி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு, இந்த 9 நாள் ஆச்சு, இன்னொரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 1ஆம் நம்பர் சி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 16 நாள் ஆச்சு, மாதம் 14க்கு மேலே போயிருக்குது. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து இன்றைக்கி வினிங் கொடுத்துக்கிறாங்க. ரெண்டாம் நம்பர் பி சி போர்டு வந்து 10 நாள் ஆச்சு, இன்னொரு 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து 3 நாள் ஆச்சு, அதாவது இன்றைக்கி வினிங் கொடுத்துக்கிறாங்க. மூணாம் நம்பர் பி போர்டில் வந்து 2 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து 15 நாள் ஆச்சு. ரெண்டுமே பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையுமே மாதத்தில் 14 நாள் ஆயிடுச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து இன்றைக்கி வினிங் கொடுத்துக்கிறாங்க. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து 18 நாள் ஆச்சு. மாதத்தில் 14 நாளுக்கு மேலே போயிட்டு இருக்குது. இன்னொரு 12 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 10 நாள் ஆச்சு. இன்னொரு 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து 8 நாள் ஆச்சு, அதாவது ஒரு வாரம் தான் போயிட்டு இருக்குது. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து 16 நாள் ஆச்சு, மாதம் 14க்கு மேலே போயிட்டு இருக்குது. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து 16 நாள் ஆச்சு, மாதம் 14க்கு மேலே போயிட்டு இருக்குது. இன்னொரு 14 நாள் ஆச்சுன்னா அதாவது ஒரு மாதம் ஆயிரும். ஏழாம் நம்பர் ஏ சி போர்டு வந்து 13 நாள் ஆச்சு, இன்னொரு 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 8 நாள் ஆச்சு, அதாவது ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து 12 நாள் ஆச்சு. இன்னும் 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. 0 பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 14 நாள் ஆச்சு, ஒரு 3 நாள், அதாவது இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14. 0 பார்த்தோம்னா பி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா சி போர்டு வந்து 15 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போல் 3ஆம் நம்பர், பி போல் 2ஆம் நம்பர், சி போல் பார்த்தோம்னா 4ஆம் நம்பர். நம்ம அடிக்கடி நம்ம சொல்லியிருப்போம் பெண்டிங் சார்ட் படி வராத நம்பர் கூட வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னா, அதே மாதிரி தான் இன்றைக்கி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போல் 2ஆம் நம்பர் மேக்ஸிமம் நம்பர், 2ஆம் நம்பர், 4ஆம் நம்பர், 0. இந்த 3 நம்பர் வந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த ரெண்டு மூணுமே பார்த்தோம்னா மாதத்தில் 14 நாளுக்கு மேலே போயிட்டு இருக்குது. பி போர்டில் பார்த்தோம்னா என்ன நம்பர் வரலான்னு பார்த்தோம்னா 9ஆம் நம்பர் மேக்ஸிமம் வர வாய்ப்பு இருக்குது. 9ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், அடுத்தது 4ஆம் நம்பர். இந்த 3 நம்பர் இந்த வின்னிங் வரலாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தோம்னா 5ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 0. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. ஒரு சில டைம் பார்த்தோம்னா 1 இல்லை 2 நம்பர் பெண்டிங் சார்ட் படி வரல, இன்னும் 3 நம்பருமே பெண்டிங் சார்ட் படி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நண்பா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நண்பா இது வந்து நமக்கு ஊக்கத்தொகையாக தான் கொடுக்குறது மெம்பர்ஷிப்பு. நன்றி நண்பா.